வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. மனித வள மேம்பாட்டிற்கு மனவளக்கலை அப்படிங்கிற தலைப்பில் சுவாமிஜி அவர்கள் சென்னை வானொலி நிலையத்திற்கு கொடுத்த பேட்டியிலேருந்து ஐந்தாவது கேள்வியை வாசிக்க போகிறோம். இந்த கேள்வியில் கேள்வியாளர் சுவாமிஜியை பார்த்து, மனவளக்கலையின் மூலமாக மனிதன் தன்னுடைய மனதை பக்குவப்படுத்திக் கொள்கிறான், மனதினுடைய திண்மை அதாவது வில் பவரை அதிகரித்துக் கொள்கிறான், மனிதனுடைய மனம் வளம் பெறுகிறது அப்படின்னு சொல்றீங்க. அப்ப ஒரு மனிதன் அமைதி பெறுவதன் மூலமாக, மனதின் சக்தியை அதிகரித்துக் கொள்வதன் மூலமாக முழுமையான மனித குலத்துக்கு எவ்வாறு உயர்வு கிடைக்க முடியும்? ஒரு தனி மனிதன் உயர்னா ஓகே, ஆனா அதனால எப்படி அவ்வளவு மக்களுக்கும் அந்த நன்மை போய் சேர முடியும், பலன் போய் சேர முடியும்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேள்வியாளர் கேள்வி கேட்கிறாரு. சுவாமிஜி அவர்கள் ரொம்ப அற்புதமான விளக்கம் கொடுக்குறாரு. ஒரு தனி மனிதன் உணர்றதுனாலையும் கண்டிப்பா பலன் கிடைக்கும். எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு தனி மனிதன் உயர்றதுனால அவனுடைய தலைமுறை பாரம்பரியமே நல்ல முறையில உயர முடியும். இது ஒரு நல்ல பாசிட்டிவ் சைடு. ஆனா ஒரு தனி மனிதன் உணர்ந்தா மட்டும் போதாது, எல்லாரும் இந்த விஷயத்த உணர்ந்து மனதின் மதிப்பை உணர்ந்து மனதின் பெருமையை உணர்ந்து கொண்டு விட்டார்களேயானால் மனித குலம் முழுமையுமே ஒருவரை ஒருவர் மதித்து வாழ முடியும், ஒருவருக்கொருவர் ஒத்தும் உதவியும் வாழ முடியும். அதற்கு மனவளக்கலை இப்பதான் ஆரம்ப கட்டத்தில் இருக்கு. நிறைய பேரை ரீச் ஆகணும். இப்போ கற்றுக்கிறவங்களே கூட ஆசிரியர் பயிற்சியை முடித்து ஆசிரியர்களாகி நிறைய பேருக்கு சொல்லிக் கொடுக்கிற நிலைக்கு உயர வேண்டும். மனதின் வளமும் பெருமதிப்பும் உணர்ந்து கொண்டால் மட்டுமே மனிதனை மனிதன் மதித்து வாழுவான். எல்லாருக்கும் உதவி செய்யணுங்கிற அந்த ஒரு பேரன்பும் கருணையும் பொங்கும் அவங்கிட்டேருந்து அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அடுத்ததாக ஆறாவது கேள்வி, தொன்று தொட்டு பழக்க வழக்கம் மனிதர்கள்கிட்ட இருந்துகிட்டே இருக்கு. ஒரு சில பழக்கங்கள் வழக்கங்களாகி வளர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. அப்படிப்பட்ட செயற்கையான கட்டுப்பாடுகள் கண்டிஷனிங் ஆஃப் மைண்ட்லேருந்து வெளியில வந்து மிக உயர்வான அன்பும் கருணையும் இயல்பாகவே ஒவ்வொரு மனிதன்கிட்டையும் தவழணும் அப்படின்னு சொன்னா தெய்வீக உணர்வு அவனுக்கு வேணும். அந்த தெய்வீக உணர்வு மனித மனதுல உறுதியாக மலர்றதுக்கு மனவளக்கலை எந்த விதத்துல உதவியாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டிருக்காரு சுவாமிஜி. இதுக்கு ரொம்ப அழகா எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்து சொல்றாரு. கடல்ல நம்ம அலைய பார்க்குறோம். அலைங்கிறது வேற எதுவுமே இல்லை, நீரே தான் அலையாக இருக்கிறது. அந்த தண்ணியை தான் நம்ம அலைன்னு சொல்றோம். அதே மாதிரி அறிவு புறத்தோற்றத்துல புற அசைவுல மனமாக இருக்கிறது. ஆனா அதுக்கு பேசிக்கா இருக்கக்கூடியது எல்லாம் வல்ல பேராற்றலான இறைநிலைதான் அப்படிங்கிறத மனிதன் உணர்ந்து கொள்ளணும். இந்த உடலுக்குள்ளாக அந்த இறைநிலை எப்படி இயங்கிக் கொண்டிருக்கிறது? பேரியக்க மண்டலம் முழுமையும் இருக்கக்கூடிய அதே பேராற்றலான இறைநிலை தான் தனக்குள்ளேயும் இயங்கிக் கொண்டிருக்கிறது, தன்னை சுற்றிலும் இருக்கக்கூடிய எல்லாரிடத்திலும் இயங்கிக் கொண்டிருக்கிறது அப்படிங்கிற உண்மையை ஒவ்வொரு மனிதனும் உணரணும். முதல்ல தனக்குள்ளேயே அதே இறைநிலை தான் இருக்கு அப்படிங்கிற மிகப்பெரிய உண்மையை மனிதன் உணர்ந்து கொள்ளணும். அவனையே முதல்ல அவன் மதிக்க கற்றுக்கொள்ளணும். அதுக்கப்புறம்தான் அடுத்தவர்களுக்குள்ளேயும் அதே பேரறிவு பேராற்றல் பெற்ற இறைநிலை இருக்கிறதுங்கிறத உணர்ந்து மதிக்க அவனால முடியும். நமக்கு அப்பாலாக நமக்கே தெரியாம நம்முடைய புலன்களுக்கு எட்டாம ஒரு பேர் இயக்க ஆற்றல் எங்குமே இயங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த இறையாற்றலுக்கு முரண்பாடாக நான் செயலாற்றினா அங்க துன்பம் விளைகிறது. இந்த பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய மிக பெரிய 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 எலிமெண்ட்ஸ் எல்லாமே தன்னுடைய வெயிட்டோட அப்படியே சுழன்று வந்து கொண்டே இருக்கு, மிதந்து கொண்டே இருக்கிறது. அதெல்லாம் எதால நடக்குது அப்படின்னு பார்த்தா சுத்த வெளியாக, தூய வெளியாக, எல்லாம் வல்ல முழு முதற் பொருளாக எங்கேயுமே நிறைந்து இருக்கக்கூடிய இந்த பேரியக்க மண்டலத்தையே தாங்கி கொண்டிருக்கக்கூடிய இறைநிலையால மட்டுமே இந்த மாதிரியான எல்லா விஷயங்களும் நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத உணரணும். ஒவ்வொரு மனிதனும் உணர்றதுக்கு ஆர்த்தவம் உதவியா இருக்கும், மனவளக்கலை உதவியா இருக்கு, மனவளக்கலையில கொடுக்கக்கூடிய பயிற்சி முறைகள் உதவியா இருக்கு.
எல்லா இடத்துலையும் இருக்கக்கூடிய அதே பேராற்றல் தான் எனக்குள்ளேயும் இருக்கு அப்படின்னு தெரிந்ததற்கு பிறகு, எல்லாருக்குள்ளேயும் இருக்கக்கூடியது அதுவேதான்னு தெரிந்ததற்கு பிறகு, எந்த உயிருக்கும் தீமை செய்யாமல் இருக்கக்கூடிய பண்பும், தேவைப்பட்டால் எந்த உயிருக்கு தேவைப்படுகிறதோ அந்த உயிருக்கு உதவக்கூடிய நல்ல ஒரு குணமும் தானாகவே மனிதனிடத்தில் மலரும். ஒரு யானையை போய் எறும்பு கடிச்சா கூட அந்த யானையை முழுவதுமாக அந்த எறும்பால பார்க்க முடியாது. ஏன்னா அது எறும்புங்கிறது அந்த அளவுக்கு ஒரு சின்ன, ரொம்ப சின்னதாக இருக்கக்கூடிய ஒரு உயிர். அதே மாதிரி தான் மனிதன் அப்படிங்கிறவன் மிக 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 சின்ன ஒரு உருவத்துக்குள்ள அடங்கி போன இறைநிலை. அதனால அவ்வளோ பெரிய இறைநிலைய புலன்களால பார்க்க முடியாது. அறிவை கொண்டு அகக்காட்சியாக உணரத்தான் முடியும். அதை இந்த மனவளக்கலை தெளிவாக உணர்த்துகிறது அப்படின்னு சொல்லி சுவாமிஜி அவர்கள் நம்ம மனவளக்கலையினுடைய சிறப்பை எடுத்து சொல்றாரு. கேள்வி பதில் 5 மற்றும் 6 இப்ப வாசிக்க போறோம். கேள்வி 5. இந்த மனவளக்கலையின் மூலம் மனிதன் தன்னுடைய மனத்தை பக்குவப்படுத்திக் கொள்கிறான். இந்த தியானங்கள் மூலம்தான் சுகத்தை தேடிக்கொள்கிறான் அல்லது இன்பத்தை தூய்க்கிறான். அமைதி பெறுவதன் மூலம் ஒருவனுடைய வளர்ச்சி, மனத்தினுடைய திண்மையை வளர்த்து கொள்வது, இவை மனித வள மேம்பாட்டிற்கு எப்படி துணையாக இருக்க முடியும்? பதில்: ஒரு தனி மனிதன் உணர்ந்துவிட்டால் போதாது. அதனால் அவனுடைய வாழ்வை பற்றி மற்றவர்கள் அறிந்து கொள்வதற்கு அது உதவும். அதோடு மட்டுமல்லாது சந்ததிகளுக்கு கூட இவனுடைய தெளிவு உபயோகமாகும். ஆனால் மக்களில் பெரும்பாலோர் இக்கருத்தை உணர்ந்து கொள்ள வேண்டும். அத்தகைய பயிற்சி உலகம் முழுவதும் தழைக்க வேண்டும் என்பது அடிப்படை. இப்பொழுது நாம் ஆரம்ப கட்டத்தில் இருக்கிறோம். ஆகையினால் அதனுடைய முழுமையான பலன் இப்பொழுது தெரியவில்லை. மனித மனத்தின் வளத்தை தெரிந்து கொண்டால் மனிதன் மனிதனை மதித்து நடப்பான். மனிதனை மனிதன் மதித்து நடக்கக்கூடிய காலம் வந்தால் ஒத்தும் உதவியும் வாழக்கூடிய ஒற்றுமை அல்லது நட்பு உருவாகும். ஒருவரோடு நிறுத்தி கொள்ளாது ஒருவர் உணர்ந்து கொள்ளவும் அதற்கு மேலாக ஆசிரியர் பயிற்சி வரைக்கும் எடுத்துக்கொள்ளவும் அந்த ஆசிரியர் பல மக்களுக்கு அந்த அறிவு விளக்கை ஏற்றி வைக்கும் வேண்டிய முறையில் வளர்த்து கொள்வது, இவை மனித வள மேம்பாட்டிற்கு துணையாக இருக்க முடியும். இவைகளெல்லாம் மனவளக்கலையின் மூலமாகத்தான் வர முடியும். கேள்வி 6. உலக நடப்பு அல்லது தொன்று தொட்டு வருகிற பழக்க வழக்கம் என்ற செயற்கையான கட்டுப்பாடுகள் மறைந்து உயர்ந்த அன்பும் கருணையும் இயல்பாக தவழும் தெய்வீக உணர்வு மனித மனதில் உறுதியாக மலர மனவளக்கலை எவ்வாறு பயன் தரும்?
பதில்: மனித மனம் ஏற்கனவே சொல்லியபடி 4 பெரிய மறை பொருட்கள் உடையதாக இருக்கிறது. மனம், அறிவு, உயிர், இறைநிலை. இந்த நான்கையும் நன்றாக தெளிவாக உணர்கின்ற போது, உதாரணமாக கடலில் அலை இருக்கிறது. அந்த அலைக்குள்ளாக நீர் இருக்கிறது. நீரேதான் அசைகிறது, நீர்தான் அலை என்று சொல்லப்படுகிறது. அதேபோல் அறிவு புறத்தோற்றத்தில் புற அசைவில் மனமாக இருக்கிறது. அதை உணர்ந்து கொள்ளும்போது அந்த அடிப்படையில் போனால் இந்த உடலுக்குள்ளாக அந்த இறைநிலையானது எப்படி இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பதை மனிதன் தெரிந்து கொள்ளலாம். இந்த பேரியக்க மண்டலம் முழுவதும் அதே இறைநிலையானது, எல்லாம் வல்ல பரம்பொருளானது எவ்வாறு இந்த பிரபஞ்சத்தை இயக்கி காத்து கொண்டிருக்கிறது என்று தெரிந்து கொண்டால் மனிதனை மனிதன் மதிக்கக்கூடிய அறிவுத்தன்மை ஒவ்வொருவருக்கும் வந்துவிடும். முதலில் அவனையே மதிக்க வேண்டுமே. நமக்கு அப்பாலாக நமக்கு தெரியாமல் புலன்களுக்கு எட்டாமல் ஒரு பேரியக்க ஆற்றல் எங்குமே இயங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த ஆற்றல் என் உடலில் மட்டுமா இருக்கிறது? அந்த இரையாற்றலுக்கு முரண்பாடாக நான் செயலாற்றினால் அங்கே எதிர்விளைவு, துன்பம், சிக்கல். இந்த பூமி அதன் உடம்பை தூக்கி கொண்டு 15,50,000 மைல் வேகத்தில் சூரியனை சுற்றி வருகிறது என்பது வெறும் கற்பனை அல்ல, விஞ்ஞான கணிப்பு. யாராலும் மறுக்க முடியாது. இதை யார் செய்கிறார்கள்? அத்தகைய பிரபஞ்சத்தையும் இயக்கிக் கொண்டு என் உடலையும் இயக்கிக் கொண்டிருக்கக்கூடிய பொருள்தான் மற்றொரு மனிதனுடைய உடலையும் இயக்கிக் கொண்டிருக்கிறது. அங்கேயும் இருக்கிறது, இங்கேயும் இருக்கிறது என்று தெரிந்த பிறகு எந்த உயிருக்கும் தீமை செய்யாமல் இருக்கக்கூடிய பண்பும் வேண்டிய போது இன்னொரு உயிருக்கு உதவி செய்யக்கூடிய குணமும் தானாகவே மனிதனிடத்தில் மலரும். இறைநிலை என்பது வேறொன்றும் இல்லை, சுத்த வெளியாக, தூய வெளியாக, எல்லாம் வல்ல முழு முதற் பொருளாக, எங்கும் நிறைந்ததாக இந்த பேரியக்க மண்டலத்தையே தாங்கிக் கொண்டிருக்கக்கூடியது எதுவோ அதுதான் இறைநிலை. யானையை எறும்பு கடிக்கும், ஆனால் யானையை பார்க்க முடியுமா? அந்த யானையின் உருவம் எறும்பின் பார்வைக்கு எட்டாது. அதேபோல் நாமும் கூட அந்த வெட்டவெளி என்றால் கூட ஓரளவுக்குத்தான் பார்க்க முடிகிறது. அதனுடைய முழுமையை நோக்கி பார்க்க முடியுமா? அழுத்தம், ஒலி, ஒளி, சுவை, மணம் இவையாக பிரபஞ்சம் முழுவதும் இயங்கிக் கொண்டிருக்கிறது என்னும் உண்மையை மனவளக்கலையின் மூலமாக தெள்ள தெளிவாக தெரிந்து கொள்ளலாம்.
இவ்வாறாக சுவாமிஜி அவர்கள் எப்படி மிகப்பெரிய யானையை ஒரு சின்ன எறும்பு முழுமையாக பார்க்க முடியாதோ அதே மாதிரி தான் நம்மளும் ஓரளவுக்கு தான் இங்கேருந்து பார்வைக்கு அந்த வெளியே பார்க்க முடியுது. அது கூட உண்மையான சுத்த வெளி கிடையாது, அது காந்தம் தான், வான்காந்தத்தை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அப்படிங்கும்போது கண்களுக்கும் கருத்துக்கும் எட்டாத மிக உயர்வான தன்மையை உடைய நிலை தான் இறைநிலை அப்படிங்கிறது. அதை நம்முடைய மனதின் மூலமாக ஆழமாக உள்நோக்கி செல்லும் பொழுது மட்டும்தான், கடந்து உள்ளே செல்லும் பொழுதுதான் கடவுளை அறிய முடியும் அப்படின்னு சொல்லி சுவாமிஜி அவர்கள் சொல்றாரு. அதுக்கு மனவளக்கலை மிக மிக உதவியாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.
வாழ்க வளமுடன். SKY VETHATHIRI AMUTHAM சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வாழ்க வளமுடன்.